நான் குரூப் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. நம்ம கன்சல்டிங் பாருங்கண்ணா, டாடா இண்டிகா ஒன்று தெள்ள தெளிவாக ஒரிஜினல் பெயிண்டோடையே வந்துருக்குதுங்கண்ணா. 2007 12வது மாதங்கண்ணா. 2027 வரையிலும் எஃப்சி வந்து பார்த்தீங்களா லாஸ்ட் வரலுமே எஃப்சி வந்து கரண்டில் இருக்குதுங்கண்ணா. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான வண்டியாக இருந்தால் சொல்ல சொன்னீங்க, பாருங்கள் வந்திருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் தரம் கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன மாதத்தில் ஒரு வண்டி ஒன்று கொடுத்து வண்டி எல்லாமே நல்லா இருக்குதுங்கண்ணா. ஆனால் இன்ஜினில் வந்து ரீகம்ப்ரஸர் மட்டும் ஆயில் கேஜ் ஒருவனா வருது நீங்கள். அப்புறம் அது கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடோட வந்து பார்த்தீங்களா வேறு வண்டி கொடுத்துருந்தோம் ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டு. ஏன்னா அந்த விஷயத்தில் வந்து இந்த வண்டி நல்லா இருக்குதுங்கண்ணா. ரீகம்ப்ரஸர் ஆகல, ஒயிட் ஸ்மோக் அடிக்கலைங்கண்ணா. ஆயில் கேஜ் எல்லாம் எடுத்தாங்களா ஆயில் தெறிக்கிறதோ புகை வர்றதோ இந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லை. சீட் மட்டுமே ஒரு 10-12,000 ரூபாய்க்கு நல்லா டச்சிங் பண்ணி போட்டிருக்காங்கண்ணா. வண்டி அட்டகாசமாக இருக்குது. பெயிண்ட் ஷோலாம் சூப்பராக இருக்குங்கண்ணா. ஃப்ரண்டில் ரெண்டு டயர் வந்து ஒரு 80-90 பைசா கண்டிஷன்லையும், பேக் டயர் ஒரு 60 பைசா கண்டிஷன்லையும் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரீகம்ப்ரஸரோ ஒயிட் ஸ்மோக் இந்த மாதிரி எதுவும் இல்லை. பாடி லைன் தெளிவாக இருக்குதுங்கண்ணா. அண்டர் சேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நல்லா இருக்குது. மைலேஜ் 20க்கு மேலே வருங்கண்ணா. கஸ்டமர் எடுத்தாங்களா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதோடு இருக்கும். ரெண்டே ரெண்டு ஓனர். சென்னை நம்பர் கிடையாதுங்கண்ணா. பாருங்க, கோயம்புத்தூர் நம்பர் TN 38. ஏன்னா இந்த பக்கம் வந்து நம்ம லைனில் ஓடினதுனால இந்த துருப்பு அரிப்புலாம் எதுவுமே இல்லை. வண்டி நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே வரும். எந்த ஒரு டேமேஜ் ஆகாமல் இருக்குது. பாருங்கண்ணா, 69,000 ரூபாய்க்கு கிடைக்கும். ரெண்டே ரெண்டு ஓனர். ஐடியா இருக்கிறவங்க கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.